Taste Daily.
தமிழகத்துல வந்து இருக்கிறவங்க தான் வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. அது ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்காரு சார். தலித்துக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அவர் வலியுறுத்திட்டே இருக்காரு சார். தமிழகத்தில் ஒருத்தர் மட்டுமே ஆட்சி அமைச்சிருக்காங்க, அது தலித்துகளுக்கும் பங்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆட்சி என்பது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. என்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைப்பார்கள். அவர் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அவ்வளவுதான். ஆட்சி அதிகாரம் என்பது நம்முடைய உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் மக்கள் அளிக்கிற ஒரு அங்கீகாரம். அதை நோக்கி நாங்கள் பயணப்படுகிறோம் அல்லது போராடுகிறோம் என்பதை சுட்டிக்காட்டும் வகையிலே அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
சார், ஒசூர்ல வழக்கறிஞர் வெட்டு, பள்ளி ஆசிரியை கொலை, இதெல்லாம் வந்து பட்டப்பகல்ல பயங்கரமாவே நடக்குது, படுவெளிச்சமா நடக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இதனால ஏதாவது சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதா கருதுறீங்களா?
எதிர்பாரா வகையிலே இப்படிப்பட்ட கொடூரங்கள் அவ்வப்போது நிகழ்கின்றன. இதை சகித்துக் கொள்ள முடியவில்லை, மிகுந்த வேதனை அளிக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும். அதற்கேற்ப அரசு உரிய கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதை கண்காணிக்க தவறினால், கட்டுப்படுத்த தவறினால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறும் என்கிற கவலை அளிக்கிறது. ஒசூரிலே நடந்த இந்த கொடூர சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயோட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் விசிகே?
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு பிஜேபியா ஜெயிக்கும்.
கருத்து கருத்து கணிப்புகள் பல நேரங்களில் பொய்த்து போயிருக்கின்றன. மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.